omsairam. என் அன்பு குழந்தையே, ஏதாவது ஒரு நல்லது நடந்து நம் பிரச்சனைக்கு எல்லாம் முடிவு வராதா? யார் மூலமாவது ஏதாவது தீர்வு கிடைத்து நம் வாழ்க்கை முழு நிம்மதியை பெற்று விடாதா என்று அனுதினமும் ஏக்கத்தோடு இருக்கும் என் குழந்தைக்கு உன் ஏக்கத்தை தீர்த்து வைத்து நீ விரும்பிய அத்தனையையும் உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் இன்றைய நல்ல நாளில் உன்னை தேடி வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் மீது இருக்கும் அதிகப்படியான நம்பிக்கையால் பக்தியால் நீ என்னிடம் வந்து இப்பொழுது சேர்ந்திருக்கின்றாய். மிகவும் தூய்மையான எண்ணத்தோடு என்னுடைய மனதிற்குள் நுழைந்து விட்டாய். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீரப்போகின்றது. மிகவும் வியப்படையக்கூடிய அளவிற்கு மாபெரும் வெற்றி உன் வாழ்வை வந்து அடையப் போகின்றது. இது எல்லாம் நடக்குமா என்று நம்பினால் நிச்சயம் நடக்கும். நம்பாமல் சந்தேகித்தால் நடப்பது சந்தேகமாகிவிடும். எல்லாம் சரியாகிவிடும். நாம் கேட்டது கிடைக்கும். நம் அப்பன் நமக்கு உதவி செய்வான் என்று நீ நம்பும் வேளையில் அத்தனை நல்ல நிகழ்வுகளும் உனக்கு நடந்தே தீரும். மாற்றங்கள் ஏதாவது வந்து வாழ்க்கையே மாறாதா என்று காத்திருக்கும் உனக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வரவும் காத்திருக்கின்றது. உனக்கு துணையாக என்றென்றும் நான் இருக்கின்றேன். உன்னை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றேன். உன் நிழலாக நான் துணை வந்து கொண்டிருக்கின்றேன். இன்றைய பொன்னான நாள் உனக்காக விடிந்து விட்டது. என்னை வணங்கி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் நேரடியாக என்னுடைய ஆசிர்வாதம் உனக்கு இன்றைய தினத்தில் கிடைத்தும் இருக்கின்றது. இந்த நாளில் நீ எந்த வேலையை தொடங்கினாலும் அது மிகப்பெரிய வெற்றியை தான் பெறும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதங்களை நிகழ்த்தி தரக்கூடிய அளவிற்கு என்னிடம் சக்திகள் நிறைய இருக்கின்றது என்று உனக்கு தெரியும். நீ அனுபவிக்காத சந்தோஷங்களை எல்லாம் இனிமேல் அனுபவிப்பாய். அனுபவிக்காத கஷ்டங்களை அனுபவித்த நீ எல்லையில்லா இன்பத்தையும் சந்தித்தே ஆக வேண்டும். உன் மனதில் மகிழ்ச்சி பொங்க, உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்து நிற்க என் அருளால் இனி மிக பெரிய அளவிற்கு நன்மை வந்து சேரும். நீ என்னிடம் எதை எதிர்பார்த்து எந்த காரியங்கள் விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று ஆவலாக காத்திருந்தாயோ அத்தனை நல்ல காரியங்களும் உனக்காக என் அருளால் நடந்தேறும். இனி நீ நிம்மதியாக வாழப்போவது என்பது உறுதியான ஒன்று. இது நாள் வரை கையில் கிடைக்காமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் இனி கிடைத்துவிடும். கவலைப்பட்டு கொண்டிருந்த நாட்களெல்லாம் முடிந்து விட்டது. உன் வாழ்க்கையில் அதிசயம் பல நிகழத்தான் போகின்றது. உன் மனதில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக ஒவ்வொரு விஷயங்களாக நான் நடத்தி கொடுத்து உன்னை நான் அதிசயப்படுத்துவேன். நீ சந்தோஷப்படுவதை பார்த்து நான் கண் குளிர மகிழ்ந்து பிரமிப்படைய போகின்றேன், ஆச்சரியமடைய போகின்றேன், ஆனந்தப்பட போகின்றேன். பல நல்ல செய்திகளும் நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வரத்தான் போகின்றது என் குழந்தையே. உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கத்தான் போகின்றது.
நீ எதிர்பார்க்காத அளவிற்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து உன்னை மிகவும் வியப்படைய செய்யும். நாளுக்கு நாள் அதிக கஷ்டங்களை இது நாள் வரை நீ அனுபவித்திருக்கலாம். இனி ஒவ்வொரு நொடியும் அதிகப்படியான இன்பங்களை சந்தித்து மிகவும் மனம் மகிழ்வாய். நீ எதற்காக எல்லாம் ஆசைப்பட்டு காத்திருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் முழுமையாக கிடைக்கப்பெற்று சந்தோஷப்படுவாய். உன் சாயி நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை முழுமையாக நீ உணர்ந்தும் கொள்வாய். அழுது அழுது புலம்பிய நாட்களும் நேரங்களும் முடிந்து விட்டது. ராஜயோகத்தில் இன்றைய தினத்தில் அடியெடுத்து வைத்திருப்பதால் பிரமிக்கப்படக்கூடிய வாழ்க்கையை வாழ்வாய். என்னுடைய ஆசிர்வாதம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றது. கஷ்டத்தை எல்லாம் தாங்கிக் கொண்டு இருந்தாய். கவலைகள் எல்லாம் இப்பொழுது காணாமல் போக போகின்றது. இன்றைக்காவது நமக்கான நாளாக விடியாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த உன் வாழ்வில் இருந்த பல நாள் சோகங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. உன்னுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் என்னுடைய காதில் கேட்டிருப்பதால் ஒவ்வொன்றாக நடத்தி கொடுத்து மிகவும் நீ பூரிப்படைவதை பார்த்து மகிழவும் உள்ளேன். இனிமேலாவது எனக்கு இத்தனை கஷ்டங்களை தராமல் நான் நல்லபடியாக வாழ அருள் செய்ய வேண்டும் அப்பா என்று நீ மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த குரல் என் நேரமும் என்னுடைய செவிகளில் ஒலித்தபடியே இருக்கின்றது. இந்த விஷயங்கள் வேண்டாம், அந்த விஷயங்கள் வேண்டாம், இதுதான் வேண்டும், அதுதான் வேண்டும் என்று உன் மனம் பல விஷயங்களில் ஆசைப்படவும் அவதிப்படவும் செய்கின்றது அல்லவா? உன்னுடைய ஆசை என்ன என்று தெரிந்து கொண்டு அதை பூர்த்தி செய்வதும், உன்னுடைய அவஸ்தை என்னவென்று தெரிந்து கொண்டு அதை நீக்குவதும் என்னுடைய வேலையாக கடமையாக நான் இருக்கின்றேன். உனக்கு தேவைப்படும் மாற்றங்களை உன் வாழ்வில் கொடுத்து மிக பெரிய அளவில் சந்தோஷத்தையும் கொண்டு வந்து சேர்க்கதுதான் என்னுடைய அதிகப்படியான வேலையாக இருக்கின்றது. உன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு என் முன் வந்து 10 நிமிடங்கள் அமர்ந்தால் உன் மனபாரம் குறைந்துவிடும். நீ எதை தேடி திரிந்தாயோ அது தானாக உன்னை வந்தும் சேர்ந்துவிடும். உன் மனம் எதை அதிகமாக விரும்புகின்றதோ அது உனக்கு கிடைக்கவும் செய்யும். எதை பற்றி அதிகமாக சிந்திக்கின்றாயோ அதுதான் உனக்கு அதிகமாக கிடைக்கவும் செய்யும். கஷ்டங்களை நினைத்து அதிகமாக சிந்தித்து கொண்டு இருக்காதே. சந்தோஷத்தையும் இன்பத்தையும் அதிகமாக சிந்தி அதை நீ வரவேற்பாய். நீ புலம்பிய காலங்கள் எல்லாம் முடிந்து போய் உன் புலம்பல்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை வைத்து இன்பமான வாழ்க்கையை நீ வாழ நான் வழி செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய போராட்ட வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளியை கொடுத்து பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க இன்றைய தினத்தில் நான் ஆணை பிறப்பித்து இருக்கின்றேன். உன்னை ஒதுக்கி வைத்த விஷயங்கள் எல்லாம் உன்னிடம் வந்து சேரக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. வாழ்க்கையை வெறுத்து போகின்ற அளவிற்கு இது நாள் பல கஷ்டங்களை அனுபவித்தாய். வாழ்க்கையே சந்தோஷமாக மாறக்கூடிய அளவிற்கு இனி இன்பங்களையும் அனுபவிப்பாய்.
உனக்கு என்று எழுதப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது உன்னை வந்து சேர்ந்தே தீரும். அது கிடைக்கும் நாள் வரை பொறுத்தாக வேண்டும். அதற்கு முன்பே அவசரப்பட்டு பல செயல்களில் ஈடுபடுவதால் தான் அவதிக்கு உள்ளாக வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. நீ அமைதியாக இருந்தாலே அது தானாக கிடைத்துவிடும். அதற்காக போராடி போராடி எந்த ஒரு நிம்மதியையும் நீ இழக்க வேண்டியது இல்லை. பிறருடைய அன்பிற்காக நீ ஏங்கிக் கொண்டு இருக்காதே. நீ உண்மையான அன்பை காட்டியிருக்கின்ற அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். எந்த ஒரு ஏக்கமும் உனக்குள் வேண்டாம். உன்னுடைய அருமை பெருமை தெரிந்து தானாக உன்னிடம் வந்து சேர்வார்கள். உன்னோடு அன்பு பாராட்டுவார்கள். உன்னை கரம் பிடிப்பார்கள். உன்னுடைய வாழ்க்கைக்கு இன்பத்தை கொடுப்பவர்களாக மாறுவார்கள். வேலையும் மாலையும் உனக்கு நல்லபடியாக அமையும். அது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக மாறும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு நிறைய கிடைத்திருப்பதால் புண்ணியங்களும் சேர்ந்து உனக்கு நிறையவே வந்து சேர்ந்திருக்கின்றது. புண்ணியத்தின் பலன் இனி உன் வாழ்வில் நீ கிடைக்கப் பெறுவாய். உன்னுடைய நலமான வாழ்விற்கு நான் பொறுப்பேற்கின்றேன். இன்றைய தினத்திலிருந்து புத்தம் புது தொடக்கத்தை உன் வாழ்க்கை காணும். புது ஆரம்பம் இது, புது விடியல் இது. இனிமேல் நீ என்னுடைய ஆசிர்வாதத்தை முழுவதுமாக பெற்றிருப்பதை நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு நன்மைகள் நடந்தே தீரும். நல்லது நடக்கும்.